ஏல அங்கட்ட கோ மாப்பிள்ளையில் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். என்றைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு சோசியல் சம்மந்தமான ஒரு நாலு விஷயத்தை பற்றி பேச நீங்கள் வந்திருக்கோம் மாப்பிள்ளையில. முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் அமைக்க ஆதரவு கொடுங்க நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஒரு சம்பவம் நடந்துகிட்ருக்கு, ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. என்னென்னா, இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டை வந்து கதவை தட்டுற மாதிரியும், நல்லி இருந்தால் நல்லியை திறந்து விட்டு, பின்ன ரேடியா ஒரு பா குழந்த குழந்த சவுண்டு ரேடியாவில் குழந்த சவுண்டு கேட்குற மாதிரி குழந்த சவுண்டை வச்சு உள்ளே இருக்கவங்க வெளியே வந்தாங்கன்னா அவங்கள கம்பியாலேயோ கட்டையாலேயோ மண்டையில் அடித்து அவங்ககிட்ட இருக்க பணத்தை நகையை களவாண்டுட்டு அவங்கள சோழியை முடிச்சு விட்டு போயிடுறாங்க. இது ஒரு சம்பவம். அப்புறம் ரெண்டாவது ஒரு சம்பவம் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ இந்த யூடியூப்பில் கப்புள் வீடியோ குடும்ப வீடியோன்னு போடுதாங்கல்ல, அதில் ஒரு ஃபேமிலி தன்னோட குழந்தையவே ஒரு கடையில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜாமான் வாங்குது அந்த குழந்த. அந்த குழந்த வந்து ஐநூறுரூவாய்க்கு தான் பொருள் வாங்கியிருக்கு. ஆனால் அவங்க அப்பாட்ட நான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு கடைக்காரரை விட்டே பேச விட்டு அதில் ஐநூறுரூவா வந்து அந்த குழந்த கொள்ளையடிக்கி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஃபேமிலி வந்து சின்ன குழந்தைங்கள தப்பான வழிக்கு தூண்டுற விதமாக ஒரு குழந்தைய வந்து திரு இது பண்ணுற மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. சரியா? இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கப்புள் வீடியோ போடுறவங்க நல்ல முறையில் வீடியோ போடுங்க. உங்களை பார்த்தா குழந்தைகள் கெட்டு போகுது முதல் விஷயம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் நண்பர்களே, சின்ன குழந்தைங்களுக்கு செல்ஃபோனை கொடுக்காதீங்க. மொபைல் ஃபோனை கொடுத்தீங்கன்னா நம்ம ஒரு பிள்ளையை கெடுக்கிறோம் அப்படின்னா அந்த பிள்ளைக்கு மொபைல் ஃபோனை கொடுத்தா நம்ம கெடுக்கிறோம். செல்ஃபோனால் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு செல்ஃபோன் கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்க செல்லில் என்ன பண்ணுதுன்னு நம்ம வந்து கண்டிப்பாக நோட் பண்ணணும், வாட்ச் பண்ணணும். சரிங்களா? இது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கேமு விளையாடி அந்த பிள்ளைங்க அதுக்கு மைண்டை அடிமையாக்கி படிக்காமல் ஃபெயிலாகி அதுக்கு அந்த க அந்த கேமுக்கே அந்த பிள்ளைங்க அடிமையாகி கடைசியில் வந்து அது வந்து குழந்தைங்க பைத்தியமாகி மெண்டலாகி போகிற நிலைமை வரைக்கும் இருக்குது. சரியா? இது ஒரு சம்பவம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியாவில் முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இப்போ மழை நேரம், நம்ம எல்லா மாவட்டத்துலேயும் மழை பெய்யுது. கரெக்டாக நான் அஞ்சு நாளைக்கு ஒரு புயல் கிளம்பியிருக்குன்னு சொல்லி சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. திருநெல்வேலியில் எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது வண்டி வாகனத்தில் கவனமாக அனுப்புங்க. முகம் தெரியாத நபர் வண்டியில் ஏற்றாதீங்க. உங்கள் ஸ்கூலுக்கு எப்போ ஏற்றுற ஆட்டோவில் ஏற்றி விடுங்க. ஸ்கூல் வேனு ஸ்கூல் பஸ்ஸில் அனுப்பி விடுங்க. இல்லை பெற்றவங்க கொண்டு குழந்தைங்கள ஸ்கூலில் கொண்டு விடுங்க. முக்கியமாக பெண் குழந்தைங்களை கடத்தி கொண்டு போய் சீரழித்து ஒம்பாக்கி போடுதாங்க.
அதனால் யாரை நம்பி குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. நீங்கள் தான் ஸ்கூலில் கொண்டு குழந்தைய விடணும், நீங்கள் தான் ஸ்கூலில் கொண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு வரணும். அது பெண் குழந்தைங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நாட்டில் என்னெல்லாமோ தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. அதனால் வந்து மழை நேரத்தில் அறுந்து கிடக்கிற மின் கம்பியை தொடக்கூடாது. பிள்ளைகளுக்கு பாட்டிலில் சுடு வெ வெந்நீர், அதாவது சுடு தண்ணீரை வந்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. சரியா? பச்சை தண்ணி குடிக்காதீங்க. மழையில் நனையாதீங்க பிள்ளைகளாம். பிள்ளைகளுக்கு மழையில் நனைய ரொம்ப ஆசை இருக்கும். பிள்ளைகளை மழையில் நனைய விடாதீங்க. அதுக்கப்புறம் வண்டியில் போகும்போது கவனமாக போங்க. மழை நேரத்தில் பெரிய ஆட்கள் பிரேக்கு பிடிக்காத மழை நேரத்தில் வண்டி தண்ணியில் தண்ணி கிடக்கிற ரோட்டிலனா வண்டி விரட்டி போகாதீங்க. தண்ணி வ வெட்டி வழுக்கி விட்டு நம்ம கீழே விழுந்து பெரிய ஆபத்தில் முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் வண்டியில் போகும்போது ஸ்லோவாக போங்க, ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. கண்டிப்பாக கண்ட்ரோல் கிடைக்காது நண்பர்களே. நானும் அனுபவப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில், அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நம்ம குழந்தைங்க தான். குழந்தைகளை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க மழை நேரத்தில். மழை நேரம் இடி பிடிக்கும் போது செல்ஃபோன் பேசாதீங்க நண்பர்களே. அதனால் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு பொதுவான கதை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் முறை உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் nellaivelu. நன்றி, வணக்கம் நண்பர்களே.